உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் Venkee Rathinam. வீரப்பனோட உறவினர் ஒருவர் சுட்டு கொல்லப்பட்டார் அப்படின்னு அந்த பகுதி மக்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை, அவன் யானை வேட்டையாடினா நாங்கள் கைது செஞ்சு இழுத்துட்டு வந்தோம். காட்டுக்குள்ள எப்படி யானை வேட்டையாடுனேன்னு காட்டை அழைச்சிட்டு போகும்போது கைவிலங்கோட தப்பிச்சு போயிட்டான், அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான் அப்படின்னு வனத்துறையினர் சொல்றாங்க. இதுல எது உண்மை? ஒரு பக்கம் மக்கள் சொல்றதையும் நாம பார்க்கணும், இன்னொரு பக்கம் வனத்துறையினர் சொல்றதையும் நம்ம பார்க்கணும். ஆனால் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டவர் பக்கம் நிற்கிறது தான் நடுநிலை அப்படிங்கிறதால இதை நாம் முழுசாக ஆராய்ஞ்சி உங்ககிட்டயே முடிவு அப்படிங்கிறதையும் ஒப்படைக்கிறேன். இதில் கருத்து தெரிவிக்கக்கூடிய பலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யானை எவ்வளோ பெரிய விலங்கு, அதை வேட்டையாடுறவன் கொன்னாலும் தப்பு இல்லை அப்படிங்கிறதான் பெரும்பகுதி கருத்து அப்படிங்கிறதா இருக்கு. உண்மையிலேயே யானை அப்படிங்கிறது காடுகளோட வளர்ச்சியில் பெரிய பங்கு வகிக்குதான், ஒரு பெரிய விலங்கு. அதை கொல்றது அப்படிங்கிறது ஏற்புடையதே அல்ல, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த செந்தில் விவகாரத்தில் நடந்தது என்ன? வீரப்பன் அவர்களோட தங்கை மாரியம்மாள் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவரோட கணவர் அர்ஜுனன், சம்பந்தப்பட்ட ரெண்டு பேருமே இப்போ உயிரோட இல்லை. வீரப்பன் தங்கை கணவரான அர்ஜுனனோட பங்காளி வீட்டு பையன்தான் செந்தில் அப்படிங்கிறவர். இவர் தருமபுரி மாவட்டம் கொங்குருப்பட்டியை சேர்ந்தவர். இவரோட மனைவி சித்ரா, இவரோட தந்தை கோவிந்தராஜ். இந்த செந்தில் வந்து அந்த பகுதியில் கொத்தனார் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த கொங்குருப்பட்டி அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருந்தாலும் கூட அவங்க அப்படியே ஆத்த கடந்து இந்தாண்ட வந்தாலே செங்கப்பாடிக்கே வந்துருவாங்க. அவர்களோட வணிகம் தொடர்பு எல்லாமே செங்கப்பாடி தான். சாதாரணமாக இப்போ கொங்குருப்பட்டியில் இருக்கக்கூடியவர்கள் மதுவை தேடி போகணும்னாலும் செங்கப்பாடி, வீரப்பனோட சொந்த ஊரான செங்கப்பாடியில் போய் தான் மருந்து மது அருந்தக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது இருக்கு. இந்த நிலையில கடந்த மாதத்துல இந்த கொங்குருப்பட்டி பகுதிக்கு பக்கத்துல இருக்கிற சிங்காபுரம் வனப்பகுதியில ஒரு யானை கொல்லப்பட்டிருக்கு, யானையோட தந்தத்தை கலட்டி எடுத்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வனத்துறையினருக்கு தெரிய வந்திருக்கு. சாதாரணமாக இறந்து போன யானையிலேருந்து கலட்டி எடுத்துட்டு போகல, ஒரு யானையை தந்தத்துக்காகவே வேட்டையாடி கொண்டிருக்காங்க. பல வருடங்களுக்கு பிறகு இந்த பகுதியில் யானை வேட்டை நடந்திருக்கு அப்படிங்கிறது அந்த பகுதியோட வனத்துறையினரை ரொம்பவே அச்சமூட்டியிருக்கு, கோபமூட்டியிருக்கு. இது சார்பாக விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி கடுமையான விசாரணை அப்படிங்கிறதெல்லாம் நடத்தி செங்கப்பாடியை சேர்ந்த தினேஷ் அப்படிங்கிற நபரையும், கொங்குப்பட்டியை சேர்ந்த செந்தில், அவரோட தந்தை கோவிந்தராஜ், விஜயகுமார் அப்படின்னு ஒரு நபர் மற்றும் செந்திலோட சகோதரர், இவங்க எல்லாத்தையுமே கைது செஞ்சு அழைச்சிட்டு போயிருக்காங்க. இந்த கைது எப்ப நடந்திருக்கு அப்படின்னா கடந்த மாதம் பதினேழாம் தேதி. ஆனா கைது செய்யப்பட்ட செந்திலோ அவர் குடும்பத்தினரோ என்ன ஆனார்கள் அப்படின்னு எந்த தகவலுமே தெரியல. உடனே அந்த குடும்பத்தினர் என்ன பண்ணியிருக்காங்க, தர்மபுரி எஸ்பி ஆபீஸுக்கு போய் இது மாதிரி கைது செய்யப்பட்டிருக்காங்க, தகவல் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பதான் இவங்க எல்லாமே யானை வேட்டையாடினதுல கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டு நாளா உறவினர்களுக்கு எந்த தகவலும் கொடுக்கப்படலை, அவங்க ரிமாண்டும் செய்யப்படலை.
இந்த இடத்துல வனத்துறையினரோட வேலை என்ன? சந்தேகத்தின் அடிப்படையில் ஒருத்தரை கைது செய்யற அப்படின்னா அவர்களை நீங்க கோர்ட்ல ஆஜர்படுத்தணும். நீங்க சட்டவிரோத காவலா ரெண்டு நாளா வச்சிருந்தீங்க அப்படிங்கிறதே பெரிய தவறு. ஆனா அதன் பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவர்களை நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வனப்பகுதி கூட்டு போயிருக்காங்க. இதில் வந்து செந்தில மட்டும் தகவல் அப்படிங்கிறது இல்லை. செந்திலை பற்றி கேட்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மற்றவங்கெல்லாம் ரிமாண்டுக்கு அனுப்பிச்சாச்சு, செந்தில்கிட்ட நாங்கள் விசாரணை செய்யும்போது கைவிலங்கோட காட்டுக்குள்ளே தப்பிச்சு ஓடிட்டான். நல்லா இருக்குல்ல? ரொம்ப சாதாரணமாக ஒரு விஷயம் சொல்லிடுறேன். கைவிலங்கு அப்படிங்கிறது இப்படி வச்சு தான் போடப்படும். கையை வீசாமல் நம்மளால் வேகமாக ஓட முடியாது. இப்படி கையை வச்சுட்டு வேகமாக ஓட முடியாது. அவர்களை துரத்தி பிடிக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் கைவிலங்கு அப்படிங்கிறதே போடப்படுது. ஆனால் இப்படி கையை வச்சுக்கிட்டு ஒருத்தன் காட்டுக்குள்ளே தப்பி போயிருக்கான், அவனை பிடிக்க முடியல அப்படிங்கிறத முதல்ல ஒரு ஏற்புடையதாகவே இல்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். ஆனால் செந்தில் யானை வேட்டையாடினாரா அப்படின்னா ஆமாம் அப்படிங்கிற தகவல் தான் கிடைக்குது. யானை வேட்டையாடினவரை கடுமையாக தண்டிக்கணும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் தப்பி போயிட்டார், அவரை தேடும் பணி அப்படிங்கிறது தொடங்கி இருக்கு அப்படிங்கிற ரீதியில் இருந்திருக்காங்க. இந்த நிலையில நாலாம் தேதி வனப்பகுதிகளுக்குள்ள செந்திலோட உடல் அழுகி போன நிலையில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அவரோட உடல் மேல ஒரு துப்பாக்கி அப்படிங்கிறதும் இருந்திருக்கு, நாட்டு துப்பாக்கி அப்படிங்கிறது. இதை எல்லாத்தையுமே வச்சு வனத்துறையினர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தப்பி போன செந்தில் தற்கொலை செஞ்சுக்கிட்டார் அப்படின்னு கேஸை முடிக்க பார்க்குறாங்க. ஆனால் அந்த பகுதி மக்கள் செந்தில வந்து வனத்துறையினர் விசாரணைங்கிற பேரில் அழைச்சிட்டு போய் சுட்டு கொன்னுட்டாங்க அப்படிங்கிறது தான் பெரிய குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க. இதை நாம் ஏற்கும்படியாக தான் இருக்கு. ஏன்னா செந்திலோட சடலம் அப்படிங்கிறது கைவிலங்கோடு இருந்திருந்தா தப்பிச்சு போன செந்தில் கைவிலங்கை கலட்ட முடியாததால, கைவிலங்கோட ஊருக்குள்ளேயும் வர முடியாது அப்படிங்கிறதால, வனப்பகுதியிலையும் வாழ முடியாது அப்படிங்கிறதால இறுதி முடிவாக தற்கொலை அப்படிங்கிற முடிவை எடுத்திருக்கலாம். ஆனால் கைவிலங்கு உடைக்கப்பட்டிருக்கு. கைவிலங்கை யார் கலட்டி விட்டது? கையில விலங்கு போட்டதற்கான அடையாளம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. சங்கிலியை பிச்சிருந்தா கூட அந்த கப்பு அப்படிங்கிறது இருக்கும், அது கூட இல்லை. அப்படிங்கிறப்ப தப்பி போகவில்லை செந்தில் அப்படிங்கிற மாதிரி இவங்க தான் கொண்டுட்டாங்கன்னு சொல்றாங்க. இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த செந்தில் செத்து கிடந்த வனப்பகுதிகளுக்குள்ள மக்களை ஆடு மாடு மேய்க்கவே அனுமதிக்கலை. நீங்க வீரப்பன் வரலாறை எடுத்தீங்கன்னா ரொம்ப சுலபமா இது வனத்துறையினர் செய்யப்பட்ட கொலை அப்படிங்கிறத எளிதாக கண்டுபிடிக்கலாம். ஏன்னா வீரப்பன் தேடுதல் வேட்டையின் போது எந்த வனத்துறையினரோ இல்லை அதிரடிப்படையினரோ காவல்துறையினரோ சாதாரணமாக காட்டுக்குள்ளே போயிட மாட்டாங்க. ஏன்னா வீரப்பன் அவர்கள்ட்ட ஆயுதம் இருக்கு. இந்த வனத்துறையினர் சொல்லக்கூடிய கதைகளின்படி செந்தில் கிட்டையும் ஆயுதம் இருக்கு. தப்பி ஓடின செந்தில் எப்படி ஆயுதத்தோட ஓடினாரு? செந்திலோட சடலத்து மேல துப்பாக்கி இருக்கு. ரெண்டு கையில விலங்கு போட்டிருந்த செந்திலுக்கு துப்பாக்கி ஏது? வனத்துறையினர் என்ன துப்பாக்கி கொடுத்தே கூட்டிட்டு போனாங்களா அப்படிங்கிற கேள்வியும் இங்கே இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, வீரப்பன் அவர்களை தேடி போகும்போது அந்த பகுதி மக்களை தான் முன்னாடி அனுப்புவாங்க, பயந்துகிட்டு. செத்தாலும் மக்கள் சாகட்டும், நாம பின்னாடி ஓடி போயிடலாம் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். ஆனா செந்தில் சடலமாக கிடந்த வனப்பகுதிகளுக்குள்ள கடந்த செந்தில் தப்பி ஓடுனதா சொல்லப்பட்ட நாள்லேருந்து மக்களை மாடு மேய்க்க கூட அனுமதிக்கல. அப்போ இதுதான் பெரிய சந்தேகம் அப்படிங்கிறது அங்கே எழுப்பக்கூடியதாக இருக்குது. ஏன்னா செந்திலை கொன்று காட்டில் வீசியாச்சு, ஏதாவது விலங்கு விலங்கு வந்து தின்னு தொலைட்டும், பத்து நாளில் அவனை வேலையை முடிச்சிரும் அப்படின்னு நினச்சிருக்கலாம். எந்த விலங்கும் அந்த பகுதியில் அண்டாததால் அந்த சடலம் அப்படிங்கிறது துர்நாற்றம் வீசப்பட்டு இப்போ அம்பலத்துக்கு வந்துருச்சு. மக்கள் வனப்பகுதிகளுக்குள்ளே போயிருந்தா செந்திலோட சடலம் கிடைச்சிரும், செந்திலோட சடலம் அழுகிற வரை இல்லை ஏதாவது விலங்குகள் இழுத்துட்டு போகிற வரை மக்கள் அந்த பகுதிகளுக்குள்ள அனுமதிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தடுத்து வச்சிருந்தாங்க அப்படின்னு தான் அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் பேசுகிறாங்க. இது ஏற்புடையதாக தானே இருக்கு. ஏன்னா செந்தில் கைவிலங்கோட தப்பிச்சு போனான், விசாரணைக்காக அழைச்சிட்டு போகும்போது தப்பிச்சு போனவனுக்கு துப்பாக்கி ஏது? இதே வனத்துறையினர் தான் சொல்லுது செந்தில் பல துப்பாக்கிகளை எங்களுக்கு எடுத்து கொடுத்தான் அப்படின்னு. பல துப்பாக்கிகளை எடுத்து கொடுத்த செந்தில் ஒத்த துப்பாக்கி மட்டும் எங்கேயோ தேடி எடுத்து நெஞ்சில் வச்சு சுட்டுக்கிட்டார், இல்லை தாடையில் வச்சு சுட்டுக்கிட்டார் அப்படின்னு இதை எடுத்துக்க முடியுதா? நிச்சயமாக முடியல. காரணம் என்ன அப்படின்னா யானை வேட்டை அப்படிங்கிறது நடந்திருக்கு. இந்த யானை வேட்டைக்கு கடுமையான தண்டனை எடுத்த உடனே ஒருத்தனை போட்டுட்டோம், கிட்டத்தட்ட பல வருஷம் பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு பிறகு ஒரு யானை வேட்டை நடந்திருக்கு, அவனை போட்டு தள்ளிட்டோம்னா இனிமே யானை வேட்டையாடணும் அப்படிங்கிற அந்த தைரியம் எவனுக்குமே வராது. அதனால செந்தில போட்டுருவோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. ஆனால் இப்படி கொலை அப்படிங்கிறது செஞ்சால் யானை வேட்டை தடுக்கப்படுமான்னா படாது. நீங்கள் அப்படியே ஒரு ஐம்பது வருஷம் இதுக்கு பின்னோக்கி போகணும். ஐம்பது வருடத்திற்கு முன்னாடி வீரப்பன் அவர்கள் கைது செய்யப்பட்ட போது இதே யானை வேட்டை விவகாரத்தில் அவரை நீதிமன்றத்தில் முறைப்படி விசாரித்து தண்டனை கொடுத்திருந்தா வீரப்பன் அப்படின்னு ஒருத்தர் உருவாகிறதுக்கான சாத்தியம் இல்லாமலே போயிருக்கும். மாறா யானையை வச்சு கொல்லணும் அப்படின்னு நினச்சது, வீரப்பனோட கதையை பூதிப்படுகா பங்காளியை வச்சு முடிக்கணும்னு நினச்சது, அப்படிதான் வீரப்பன் அப்படிங்கிற ஒரு நபர் உருவாக காரணமாக இருந்துச்சு. ஒரு கொலை, ஒரு யானையை அவர் செஞ்சது கொலை தான். அதற்கு அவரோட கொலை அப்படிங்கிறது தீர்வா அப்படின்னா நிச்சயமா இல்லை. முறையான விசாரணை செஞ்சு நீதிமன்றத்தில் தண்டனை வாங்கி கொடுத்திருந்தா மற்றவர்களுக்கு பயம் வரும், ஆதாரத்தோடு சிக்கிருவோம், நாம ஆயுசுக்கும் உள்ளதாண்டா இருக்கணும் அப்படின்னு. இல்லை இந்த மாதிரி தான் செய்வோம் அப்படின்னா மற்ற கொள்ளைக்காரர்களுடைய அந்த சிந்தனை எப்படி தெரியுமா இருக்கும், மாட்டினா நம்மளை போட்டுருவானுங்க, நாம காட்டுக்குள்ளே போயிட்டு நாம திரும்பி போட்டுருவோம் நம்மளை தேடி வந்தா அப்படிங்கிற மனநிலையை வளர்க்கறதுக்கு தான் இந்த செந்திலோட கொலை அப்படிங்கிறது ஒரு தொடக்கமாக தான் இருக்கும். அதனால் செந்திலோடைய இந்த மரணத்தில் தற்கொலை அப்படின்னு வனத்துறையினர் சொன்னாலும் கூட இது கொலையாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் கொஞ்சம் அதிகபட்ச ஆதாரங்கள் இல்லை சந்தேகங்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது. உடற்கூராய்வு அப்படிங்கிறதெல்லாம் இது ஒரு சிஸ்டம், போலீஸ், வனத்துறையினர், இந்த மருத்துவத்துறை, இது எல்லாமே சேர்ந்து தான் இயங்கும். நான் என்ன கொடுக்க சொல்கிறேனோ அதை கொடு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மாதிரி கேட்க நாதியற்ற செந்தில்களோட வரலாறுல நடக்கும்.
பெரிய அளவில் பேக்ரவுண்ட் இருந்ததுன்னா மறு உடற்கூராய்வு போராட்டம், இல்லை அதுக்கு நாங்கள் ஒரு தரப்பு வீடியோ எடுக்கணும், எங்கள் தரப்பு வழக்கறிஞர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தின் மூலமாக பல குடைச்சல்கள் கொடுக்க முடியும். மாறா இந்த மாதிரி கேட்க நாதியற்ற செந்தில்களோட உடற்கூராய்வு அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கு தேவையோ அவர்களுக்கு தேவைக்கேற்பதான் எழுதப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அந்த வகையில் இந்த செந்திலோடைய மரணம் அப்படிங்கிறது கொலையா தற்கொலையா அப்படின்னு பார்க்கும்போது கொலைக்கான சாத்தியங்கள் சற்று கூடுதலாகவே இருந்தாலும் இது தற்கொலை அப்படின்னு முடிக்க தான் படும். ஏன்னா சட்டம் ஒரு இருட்டறை.